ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து என்ன குழம்பு வைக்க போகிறோன்னா வத்த குழம்பு வைக்க போகிறோம். அந்த வத்த குழம்புக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு பாருங்கள். பூண்டு, சின்ன வெங்காயம், கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் போடணும். நல்லா பூண்டு பல் வந்து நல்லா நிறையா போடணும், அப்போ தான் பூண்டு குழம்பா இருக்கும். ஒரு தக்காளி பழம், ரெண்டு தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கோம். இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிருவோம். அடுத்து புளி ஊற வச்சாச்சு. பாருங்கள், ஒரு முழு தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் வந்து எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து வத்த குழம்புக்கு வந்து எண்ணெய் கண்டிப்பாக அதிகமாக போட்டால் தான் நல்லா இருக்கும். இப்போ எண்ணெய் போட்டாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு சொன்னால், இந்த சுண்டைக்காயும் இந்த மோர் மிளகாயும் சின்ன சின்ன மிளகாயாக எடுத்துக்கோங்க. மோர் மிளகாய் வந்து ரொம்ப பெருசாக எடுத்திங்கன்னா அதுக்குள்ளே கொஞ்சம் மசாலா போகாது, கொஞ்சம் காட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் சின்ன மோர் மிளகாவாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து சுண்டை வத்தல், சரிங்களா? பாருங்கள், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சும்மா ஒரு பேருக்கு கிள்ளி வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி இருக்குது, வெங்காயம், பூண்டு, தேங்காய், புளி. புளி வந்து நல்லா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும். புளிப்பு தான் வந்து குழம்புக்கு டேஸ்ட்டு. இப்போ இந்த சுண்டை வத்தலும் இந்த மோர் மிளகாயையும் பொரிச்சு எடுக்கணும். கண்டிப்பாக இந்த மாதிரி இருப்பு சட்டியாக இருந்தால் இந்த மாதிரி இருப்பு சட்டியாக இருந்தால் உங்களுக்கு ரொம்ப நல்லது. பொரிக்கிற சட்டி, ஈய சட்டி வேண்டாம். இந்த மாதிரி இரும்பு சட்டியாக இருந்தால் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் தான் அந்த குழம்பே வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சுண்டை வத்தல் பொரிச்சாச்சு, மோர் மிளகாயும் பொரிச்சாச்சு. அதுக்கடுத்து இந்த பூண்டு இந்த வெங்காயம் வச்சுருக்கோம் பாருங்கள், இதை வந்து அள்ளி போட்டுருங்க. மொதல் பூண்டு மட்டும் போடுங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் பூண்டு வேக லேட்டாகும். நம்ம பாருங்கள், இப்போ வெறும் சுண்டை வத்தல் தான் வதக்கியிருக்கோம். அதுவே வாசம் நல்லா வந்துடும். நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்தா நல்லா வாசமாக இருக்கும். பூண்டு வதக்கி போட்டு எப்போவுமே குழம்பு வச்சா பாருங்கள், நல்லா வதக்கிடுவோம்.
பாருங்கள், சுண்டைக்காய் வந்து நல்லா ஒரு பொன்னிறமான கலரில் வந்துருச்சு. அதுக்கடுத்து வந்து இந்த பூண்டு நல்லா பொன்னிறமாக வருது. எண்ணெய் கண்டிப்பாக வத்த குழம்புன்னு சொன்னால் இவ்வளோ வந்து எண்ணெய் ஊற்றுனா தான் நல்லாயிருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து வத்த குழம்புக்கு எண்ணெய் நல்லா நிறையா ஊற்றணும். இப்போ பாருங்கள், நல்லா கலருக்கு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துருவோம். வெள்ளை பூண்டு தனியாக வெங்காயம் தனியாக போட்டு வதக்குறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பூண்டு சீக்கிரம் வதங்கிரும். வதக்கியாச்சு. மூணு நாளைக்கு கூட இந்த குழம்பு நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். தேங்காய் போட்டால் ஆனால் குழம்பு கெட்டு போயிடும்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஆனால் அந்த தேங்காய் போட்டேன். மூணு நாளைக்கு இந்த குழம்பு வந்து கெட்டே போகாது உங்களுக்கு. ஏன்னா நம்ம அப்படி குழம்பு வைக்க போகிறோம். குழம்பு பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சிருக்கோம். இது கூட அந்த ஒரு தக்காளி இந்த ஒரு தக்காளியும் போட்டு அரைச்சிடணும். பாருங்கள், வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை எடுத்துட வேண்டியதுதான். வெங்காயம் பாருங்கள், தோல் தனித்தனியாக வந்துருச்சு. உள்ள வெங்காயம்லாம் நல்லாவே இருக்குல்ல, சின்ன வெங்காயம்னு சொல்லி பேர் தான். இப்போ இந்த வெங்காயத்தை எடுத்துடலாம். பாருங்கள், கலர் வந்து நல்ல கலர் தான். வாசம் பாருங்கள். நீங்கள் வச்சு குழம்பு வச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக சொல்லுவீங்க, இந்த குழம்பு வந்து முஸ்லீம் வீட்டு வத்த குழம்பு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ இந்த தக்காளியை போட்டு வதக்கணும்.
பாருங்கள், நல்லா வந்து இந்த தக்காளி பழம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தக்காளி இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள். ஆனால் இதை நான் உங்களுக்கு நல்லா ஃபுல்லாக இதுலேயுமே வதக்கி அப்படியே உடச்சிடுவேன். வெளியிலே ஒரு தக்காளி கூட தெரியாது. அப்படி ஒரு வதக்கு வதக்குனா தான் வத்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். புளி பாருங்கள், நல்லா பெரிய உருண்டையாக பாருங்கள் எவ்வளோ புளி போட்டிருக்கேன். நம்ம இந்த சட்டி நிறையா குழம்பு வைக்கணும். அப்போ இவ்வளோ வத்த குழம்புக்கு இவ்வளோ புளி ஊற்றுனா தான் புளி நல்லாயிருக்கும், புளிப்பாக இருக்கும் குழம்பு வந்து. அப்போ தான் உங்களுக்கு வந்து மூணு நாளைக்கு கூட கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் புளி வந்து நல்லா நிறையா ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது மஞ்சத்தூள் வந்து தான் அந்த குழம்புக்கே உங்களுக்கு இது. அதனால் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அந்த மஞ்சத்தூள் குழம்போட கலர் வந்து எல்லோ கலரில் தான் இருக்கணும். அதனால் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டாச்சு. பாருங்கள், இப்போ தக்காளி பழமே நல்லா வதங்கிருச்சு. இது நம்ம வந்து எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோக்கு வந்து மிளகாத்தூள். இப்போ இந்த மிளகாத்தூளும் வந்து இதில் நான் மூணு ஸ்பூன் போட போகிறேன். ஏன்னா புளி வந்து நம்ம நிறைய போட்டிருக்கோமா, அதனால் குழம்பும் வந்து நிறையா வைக்க போகிறோம். அதனால் மூணு ஸ்பூன் மிளகாத்தூள். அதுக்கடுத்து பாருங்கள் மல்லிப்பொடி. மல்லிப்பொடி வந்து நல்லா ஒரு நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் போடணும். அதுக்கடுத்து மல்லிப்பொடி பாருங்கள், நல்லா நிறைய நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் வச்சுருக்கிறேன். இந்த மல்லிப்பொடி போட்டுக்கணும். இப்போ உப்பு உப்பு வந்து நல்லா அவ்வளோ உப்பு போட்டால் தான் வந்து நல்லா குழம்பு நல்லாயிருக்கும். நம்ம நிறையா குழம்பு வைக்கிறதுனால எல்லா உப்பையும் போட்டுருவோம். சரிங்களா? இது நல்லா வதக்கிட்டு புளி தண்ணி ஊற்றிட வேண்டியதுதான். இப்போது நம்ம பாருங்கள் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம். இந்த புளி தண்ணியை ஊற்றிட வேண்டியதுதான். வடி கட்டினேன், நான் கொஞ்சம் இந்த கை வச்சு ஊற்றி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம இவ்வளோ மஞ்சத்தூள் போட்டனால தான் இந்த குழம்பு வந்து உங்களுக்கு இவ்வளோ தூரத்துக்கு மஞ்சளாக இருக்குது. ஏன்னா புளி ஊற்றுறதுனால ரொம்ப சீக்கிரம் கருப்பாயிரும். அதனால் நம்ம வந்து வடிகட்டி வச்சு நம்ம அந்த புளி வ வடித்ததையும் சரி தேங்காவுக்கும் சரி ஊற்றிடணும். பாருங்கள், இப்போ அந்த தேங்காவை நல்லா வந்து வடிகட்டிடணும் சுத்தமாக. இங்கே குழம்பு வந்து கொதிக்குது பாருங்கள், குழம்பு எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த தேங்காய் பாலை எடுத்து ஊற்றிடணும். பாருங்கள், நல்லா சுத்தமாக வடிகட்டியாச்சு. இந்த தேங்காய் பாலை எடுத்து ஊற்றிடணும். ஊற்றிட்டா நமக்கு வந்து ஒரு சட்டி பாருங்கள். இப்போ நமக்கு வந்து குழம்பு கொதிக்கிறது தான். எல்லாமே போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு, மல்லித்தூள் போட்டாச்சு, மஞ்சத்தூள் போட்டாச்சு, மிளகாத்தூள் போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம டேஸ்ட்டு மட்டும்தான் பார்க்கணும். டேஸ்ட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இப்போ இந்த மேலே இருக்க அந்த முறை ஃபுல்லாகவுமே போகணும். அவ்வளோ தூரத்துக்கு வந்து குழம்பு கொதிக்க விடணும். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் இந்த அடுப்பை ஆஃப் பண்ணணும். இந்த குழம்பு சுண்ட சுண்ட தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் இருக்கும். அதனால் நல்லா சுண்ட விட்டுறலாம். இந்த குழம்பு கொதிக்கட்டும். இந்த வெங்காயம் என்ன தெரியுமாங்க, சின்ன வெங்காயம் ஐம்பது ரூபாங்க. ஆனால் நல்லா காஞ்ச பழைய வெங்காயம், அதனால் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய் இருக்குது. பெரிய வெங்காயமும் அதே மாதிரி தான், ஒரு கிலோ ஐம்பது ரூபா. இந்த தேங்காய் வந்து இருபது ரூபாங்க. ஒரு தேங்காய் இருபது ரூபா கிடையாது, ஆறு தேங்காய் வந்து நூறுரூபா. நாங்கள் அதில் ஒரு தேங்காய் எடுத்து குழம்பு வச்சாச்சு. பாருங்கள், குழம்பு எப்படி நல்லா கொதிக்குதுன்னு சொல்லிட்டுன்னு நல்லா கொதிக்க விடணும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து இரும்பு சட்டி, பழைய சட்டி, பழைய காலத்து சட்டி. அதனால் வந்து இந்த சட்டியில் குழம்பு தான் வைக்கணும். வச்சு குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் அதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடணும். இதிலே வச்சிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அதில் அந்த குழம்புல ஒரு ஸ்மெல் வரும், அந்த துரு ஸ்மெல் மாதிரி வரும். இரும்பு சத்துன்னு சொல்லுவாங்கள்ல, அது அந்த ஸ்மெல் வந்துடும். அதனால் அந்த குழம்ப வந்து வேறு இதில் மாற்றிடணும் எப்போவுமே குழம்பு வச்ச உடனேயே.
பாருங்கள், நல்லா குழம்பு கொதிக்குது. குழம்போட கலர் பார்த்திங்களா, மஞ்சத்தூள் அவ்வளோ போட்டனால தான் இந்த குழம்புல இவ்வளோ கலர், நல்ல கலர் இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம வச்ச குழம்பு இவ்வளோ தூரத்துக்கு வச்சோம். இப்போ பாருங்கள், வத்திருச்சு. இதில் இப்போ வந்து இந்த சுண்டை வத்தல் நம்ம பொ பொரிச்சு வச்சோம் பார்த்திங்களா, அதை போடணும். அதுக்கடுத்து நம்ம வந்து பூண்டு வெங்காயம் வதக்கி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இதில் போடணும். போட்டுட்டு இந்த குழம்பு அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், இதுதான் வத்த குழம்பு. எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு இந்த வத்த குழம்பு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சுட சுட சாப்பாடு. வத்த குழம்பு பாருங்கள், இன்னும் கூட நான் வந்து அமர்த்தவே இல்லை, அடுப்பு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பாருங்கள், சுண்டிகிட்டே தான் இருக்குது. இந்த குழம்பு பாருங்கள், சாப்பாட்டில் எடுத்து ஊற்றுனா அப்படி சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்து செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு சொல்லுங்கள்.